நாளை பிறந்தநாள் முன்னிட்டு இன்று துபாயைச் சார்ந்த மரியாதைக்குரிய சகோதரி திருமதி மேரி அந்தோணி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மூன்று வேளை உணவாகிய இன்று மதியம், நாளை இரவு 20/8 காலை உணவு வழங்கினார்கள். சகோதரி மேரி அந்தோணி அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் கணவர் திரு அந்தோணி, மகன் ஏ அட்ரியல், தோழி எம் கலைவாணி மற்றும் குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓட்டுங்க அந்த வண்டியை ஓட்டிட்டா ஓடுங்க ரோட்டுக்கு.
பிறந்த நாள் வாழ்த்துக்களும் மேரி.
அப்பாட்ட உங்களை வாயார வாழ்த்துகிறோம். இயேசுவின் பிள்ளைகளை ரட்சிக்கவும் வல்லமையோடு ஆசீர்வாதம் செய்யவும் கர்த்தருக்கு மாத்திரம்தான் உரிமை உண்டு.
எங்க போற? அங்க எடுத்துட்டு போகணுமா?
அதே போல் நாங்களும் கர்த்தருடைய நாமத்தினால் உங்களை வாயார வாழ்த்தி இன்னும் பல ஆண்டுகள் வாழணும், தேவனின் வல்லமையோடு இருக்கணும், நல்ல ஞானத்தோடு படிக்கணும், தேவனை நமஸ்கரிக்கணும், பெற்றோருக்கு கட்டுப்பட்டு அடங்கி நடக்கும் மக்களாக வாழ எங்கள் மனமார்ந்த இந்த ஆசீர்வாதத்தில் உள்ள அனைவரும் முதியோர் அனைவரும் வாயார வாழ்த்துகிறோம்.
இறங்கு, நான் எடுத்து வைக்கிறேன். போ, கீழே போ, நான் வைக்கிறேன். நீ கீழே போ, நான் எடுத்து வைக்கிறேன். நான் எடுத்து வைக்கிறேன் கீழே. வீடு நான் எடுத்து வைக்கிறேன், நீ இங்கிட்டு போற. போ. விடுங்க, அவன் எடுத்துக்குவான்.
எங்களுக்கு ஆகாரம் தந்து எங்களை மகிழ வைத்த இயேசுவின் பிள்ளைகளுக்கு மிக்க நன்றி, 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 நன்றி சொல்கிறோம்.
அவன் எடுத்துவான். வா, அப்பா கிட்ட போ, அப்பா கிட்ட போ.
8/2025 நாளை பிறந்தநாள் கொண்டாடும் திரு அந்தோணி அவர்களின் மனைவி திருமதி மேரி அந்தோணி துபாய் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு 17/8/2025 இன்று நமது எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் நீடோடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.